இருடா, இந்த எல்லாம் பிடிச்சி இதில் விடலாம்.
உள்ளார போச்சுப்பா.
இந்த இதில் விடு, இதில் விடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குஞ்சு தான் தோ மேல இருந்து தான் இந்த ப்ளூ கலர் தோ அம்மா உங்களோட குஞ்சுமா
எங்கடா?
இந்த வெள்ளை குஞ்சு இந்த இங்கே சந்தில் இருக்குது.
எங்கே காட்டுங்க. ஆமாம்மா. ஆ ஆ.
அழகா இருக்கு.
ஓ, மேலேருந்து குஞ்சு பொரிச்சு சந்துக்குள்ளே விழுந்துருச்சா? அதான் வெள்ளை கலர் ஒன்று இந்த பக்கெட்டுக்கு அடியிலேயே இருக்குது. இந்த பிளாக் கலரில் பிளாக் கலர் ஒன்று.
அதுவும் இருக்கா?
ஆ ஆ, இந்த பிளாக் கலர் அங்கே இருக்குது பாருங்க, தெரியுதா? ஆ, அங்கே தான் பிளாக் இருக்குது, கூடைக்கு அடியில் இருக்கு.
அது வேற கொத்த வரும்.
அடியில போச்சுப்பா.
இதோ ஒயிட்டு எட்டி பார்க்குது பாரு எப்படி.
என்னோடா வெண்ணிலா. எனக்கு இந்த குஞ்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோ இங்க தான் இங்க கீழே உட்காந்து இருந்துச்சா, அசால்க்கு பிடிச்சிட்டேன்.
ம்ஹும்.
அப்ப இந்த குஞ்சு நான் வச்சுக்கிறேனே.
அதில் விட்றா.
எனக்கு அடாத்த செம்மையா முத்தம். நான் இந்த குஞ்சு தான் இங்க முன்னாடி
ம், இன்னும் உள்ளே இருக்குடா, எப்படி எடுப்பீங்க அதெல்லாம்?
அடியில இருக்குதோ. அப்ப அங்க பாருங்கப்பா.
என்னடா உள்ள இருந்து நிறைய வருதாட்டு இருக்குது. ஒன்று விழுந்துருச்சு, வெள்ளை விழுந்துருச்சு.
எனக்கு வெள்ளை பிடிக்கும்.
அதோட குஞ்சுங்களா ஒருவேளை?
வெள்ளை கிடையாதுமா,
டேய் கம்முன்னு விடு, வந்து கொத்தோம். விடுறா அதுக்குள்ள.
அழகா அப்படியே
கோழி பறக்குதோ
கம்முன்னு இரேன் பாப்பு.
அதை பாரு, பாக்குது.
குஞ்சுக வெளிவர்று.
ஆ, இன்னும் உள்ள இருக்கா?
இன்னும் ஒரு 4 இருக்குது.
இருக்கா?
இன்னும் நிறைய இருக்குமா வெளிவர்று.
ஐயோ, இது வெளியே வந்தால் வேற தொல்லையே.
அப்படியா?
அதுக்குள்ளே பிடிச்சி போட்டாகணும்.
அப்புறம் வெளியே வருது, வெளியே வருது. அது வெளியே வர முடியல, சந்து பத்துலையாட்டு இருக்குது.
சீக்கிரமன்றா.
பாரு ஒயிட்டு பாரு எப்படி இங்கே சந்துக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்குது. ஓ, அந்த ஒயிட்டு பிளாக் இங்கேயே தான் இருக்குது, வேற ஒன்று ஒயிட்டு தான் வந்துருச்சாட்டு இருக்குது.
வெண்ணிலா மூணு தான் பிடிச்சுக்கிறா.
இங்கே அடியில்,
அடியில் ஒரு 4 இருக்குது. அதான்
வந்தீங்க அளவுதான். தாமா இதுக்குள்ள காமிங்கம்மா, மா இதுக்குள்ள காமிங்க, மா இதுக்குள்ள
ஆ ஆ, அடியில் இருக்கு. ஆ ஆ.
டச் பண்ண அந்த இடத்த, அப்போ தான் தெரியும்.
காமிங்கம்மா, மா இதுக்குள்ள காமிங்க.
ம்,
தக்கு சின்னதா எனக்கு இது பிடிக்கும், வாத்து மாதிரி.
ஆ, அங்கே அடியில் இருக்குடா.
மா காமிங்கம்மா.
கீழே இறங்கி வந்துருச்சு. ஐயோ வேணாம் வேணாம், அடிக்காதீங்க, அதை துரத்தாதீங்க, கொத்திர போகுது.
மேலே போடி. இது பிடிக்க முடியாதுரி.
ஆ
ஆ, குஞ்சுங்களை பிடிக்க முடியாது, அதை கூட்டிகிட்டு கிளம்புவோம். இப்போ கொண்டு போய் உள்ளே அடைச்சாகணும். மேலே போ.
இப்படி
காலையில் கூட வந்து பார்த்தா சவுண்டு கேட்கு.
அது எப்படி இருந்தாலும் இங்கேயே தான் சுத்தம். துரத்துங்க துரத்துங்க, அப்பாட்ட போகுது, கொத்திர போகுது.
ஏன்ட்டா வந்தானப்பா.
ம், இங்கே வந்துருச்சு. இதோ. ஹேய் ஹேய் ஷூ.
ஹேய் ஏம்மா
ம்,
ஓடுறா. ஒண்ணு குர்ரு ஒண்ணு குர்ரு.
போ போ. கோழி சவுண்ட் ரோடோட சேவலும் சவுண்ட் விடுது. அவ்வளோதான், 3 தான் இருந்துச்சு.
2 4 6 7 இருக்கு.
ஏழு இருக்கா?
ஆ
இந்த இங்கே ஒன்று இருக்கு, ஒயிட் அப்படியே இங்கேயே இருக்கு. நான் சந்துக்குள்ளேயே தான்.
ஏய் போ அந்த பக்கம்.
அந்த கோழி வேற
தடிக்குது.
தடி. நான் இல்லை, குச்சியில் ஊற்றி விடுங்க கோழியை. ஹேய். ம்
இரு.
ம்
இதோ நிறைய குஞ்சு வந்துருச்சு.
ம்.
2 4 6 8.
2 6 2 6ன்னு நினைக்கிறீங்க.
இதெல்லாம் டேட் எழுதி வைக்கணும்.
எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு? ஏன்
ஆ சீ கர்மன்றா.
அச்சோ,
ஏன்
ஐயா ஐயா கர்மா.
இன்னும் மேலே இருக்குது. இப்போ யாரோட குஞ்சு யாருதுன்னு தெரியலையே.
இப்படி? அப்புறம் ரெண்டுமே ஒரே டைமில் குஞ்சு பொரிச்சிருச்சா மொதல் மாதிரியே?
ஆமாமா ஜோடிங்க.
ஆ,
ஆ
அச்சோ, குஞ்சு செத்துருச்சு. சரி, இன்னும் முட்டை பொரிக்காமே இருக்குதா?
தன் கருப்பியும்
ஆமாம்,
எத்தனை முட்டை பொரிக்காமல் இருக்கு?
5 பொறிக்காமல் இருக்கு.
ம்,
10 வச்சது. இதோட குஞ்சு 4 தான் இப்போ.
4 தானா?
அதோட குஞ்சு தான் மீதி.
ஓஹோ.
உள்ளார கோழி இருக்கு.
இருக்கா?
ம், பொடி கோழி.
பொறிக்கோழி இருக்குதா?
அது அவயத்தில் இருக்கு.
அவயத்தில் இருக்கா?
இப்போ இதோட குஞ்சு அஞ்சாட்டாங்குது. 6 குஞ்சு பறிச்சிருக்குது.
ம் ம்
நாலு, நீங்க அஞ்சுக்குன்னு சொன்னீங்க.
ஒன்று செத்துருச்சு, நசுக்கிருச்சு. காப்பாற்றிருந்தா காப்பாற்றிருந்துருக்கலாம்.
ம்.
நானும் இப்ப மூக்கு பாத்தீங்களாமா? சின்னதா. ஏமா இது மட்டும் சின்னதா இருக்கு?
சின்னதாக இருக்காடா?
ம்
எப்படி கத்துது பாரு.
ம். தாடியில ஒரு பொடி கோழிக்கு தான் பாருங்க, வால் வால் தெரியும், வால்.
எங்க எங்கடா இருக்குதா?
ம், புசு புசுன்னு இருக்குமா தொட்டு பார்த்தா?
ஆ, இருக்கு இருக்கு.
இது புசு. இது உள்ளார ஒரு பாக்கெட்டு
என்ன இருக்கு?
தீவனம்.
கோழிக்கா?
ம், கோழி குஞ்சு. அப்பா கொஞ்சம் போட்டாப்பா.
ஆ ஆ ம்.
இதுக்குள்ளையா? இதுக்கு
அதுக்கு
ம்
பார்த்து பார்த்து.
அதோட தாயை வெளியே கொண்டு வரணும்.
கொத்தி தின்ன மாட்டேது. உங்களை சொல்லியே தர மாட்டாங்களா? ஏம்மா
ம்.
அங்க பாருங்கம்மா ஒரு குஞ்சிய. அழியாளியாத்தா ஓவரா?
தீனி தீனி
இந்தாங்க.
எப்படி பார்க்குது பாரு.
அம்மா கில்லாடி மம்மா தாடி நாடி.
இந்த கோழி எப்போ கீழே வரும்?
வரும் வரேன், இப்போ வருவார்.
ஆ?
வா.
அம்மா மாலை போட்டு வைக்கலாமா? மாலை போட்டு வச்சு போ.
போன டைம் கீழே விழுந்தே 2 குஞ்சு செத்து போச்சு.
அப்படியா?
ஆமாம்மா.
வலி இந்த பக்கம் இருக்குது, இதில் வராது. கழுத்தையே விட்டுக்கிட்டு இருக்குது இதுக்குள்ள. ஆமா ஆமா, வருது வருது வருது. ஏன் இப்போ இந்த பக்கெட்டுக்கு தான் ஆகுது?
அதுலேயும் குஞ்சுங்க இருக்குல்ல.
ஆ.
இதில் 8 குஞ்சு இருக்கே.
ஓவர் தான்.
மழை வர மாதிரி இருக்குங்க, இடி இடிக்குது.
இது சேஃபான இடத்துல தான் இருக்குமா.
ம். தீவனம் தான் காட்டி இதில் வந்துச்சு. இன்னும் அதில் எத்தனை குஞ்சு இருக்கு? எத்தனை குஞ்சுங்க அதுக்குள்ள? அதுலேயும் ஒன்று என்னங்க, இப்போ தான் குஞ்சு பொரிச்சிருக்க மாட்டிருக்குது ஒன்று.
இப்பதான்
ஆமாம் கண்ணு,
ஆ
ஒண்ணு கொஞ்சம்
2 குஞ்சு இப்போ தான் ஒரு முட்டை வெளியே வந்திருக்கு.
ஆ ஆ.
தண்ணி கொஞ்சம் வைக்கணும். டேய் தீவனத்தை கொண்டாடா.
சூடா இருக்க மாட்டியா?
குஞ்சு
ஐயோ, பயமா இருக்குது.
ரெண்டையும் பாரு. அதில் இருக்கிற குஞ்சுங்க எடுக்கு. ஒரு ரெண்டு குஞ்சு இதுக்கு விட்டு பாக்கியெல்லாம் அதிலே விட்டுறலாம்.
இப்போ மொத்தம் எத்தனை குஞ்சு? இன்னும் அதுலேயே எல்லாம் இப்போ தான் பொரிச்சிருக்குதாட்டு இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது.
ஆ, எதோடது எதுக்குன்னே தெரியல. மறந்து வேற போச்சு. தண்ணி தான் தேவைப்படுது.
ம், தண்ணி வேணுமாட்டிருக்குது.
ரெண்டுமே ஜோடி. ஆமா பாத்தீங்களா?
ம், ரெண்டு பார்த்தீங்களா ஒரே மாதிரி இருக்காங்க ரெண்டு கோழியும்.
கோழி
தண்ணி குடிக்கிறாங்க பாருங்க.
பெரிய கோழி
ம்
நண்பர் பெருசான ஒரு நண்பரை விட்டே விட மாட்டாங்க.
ம்,
இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு கோழிக்கு அங்க ஒரு கோழிக்கு ரெண்டுத்தையும் ஒரே இடத்துல வச்சா ஒரே இடத்துல வைக்கல.
இங்கே அங்கே இருக்கு. ம்
இது எங்கப்பா?
ம்,
வைக்கிறோம் பக்கத்துலேயே.
அப்பா என்ன அதுல வச்சலாமா?
இங்கே இருக்குது. ம்.
குண்டா.
அது சூடாக இருக்குண்டா. பார்க்கலாம், முடிஞ்சால் அங்கே கூட வச்சிடலாம்.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. பாய். பாருங்கம்மா உஷா மா, இங்க பாருங்க. கோழி பூத்திங்குதே கோழி பின்னாடி.